Hi friends, welcome to Gayathri Karthik channel. இன்றைக்கி வந்து நானும் என் ஹஸ்பண்டும் ஒரு சூப்பரான சிக்கன் பிரியாணி பண்ண போகிறோம். சீரக சம்பா அரிசியில். என் ஹஸ்பண்ட் தான் செய்ய போகிறாரு, நான் வந்து அவருக்கு ஹெல்ப் பண்ண போகிறேன். ஆனியன், தக்காளி, புதினா, சிக்கன்லாம் வாஷ் பண்ணி, ரைஸ்லாம் வாஷ் பண்ணி கழுவி எல்லாம் கொடுக்க போகிறேன். அவர் வந்து செய்ய போகிறாரு. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நெய் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெயும் போட்டுக்கிட்டாங்க. இப்போ வந்து பட்டை லவங்கம் வந்து கேட்டாங்க. அந்த பாக்ஸ் வந்து எடுத்து கொடுத்துட்டேன். அதை எவ்வளோ நேரம் எண்ணி எண்ணி எடுப்பாங்கன்னு பாருங்கள். நான் வந்து பிரியாணிக்கு தேவையான ஆனியனையே கட் பண்ணியே முடிச்சிட்டேன். அவ்வளோ நேரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இதெல்லாம் வந்து எண்ணி எண்ணி எடுத்துகிட்ருக்காங்க. இன்னே இந்த வீடியோ வந்து நேற்று எடுத்தது, சண்டே மார்ச் சிக்ஸ்டீன் எடுத்தது. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என் தம்பியோட பையன் ஷார்வின், ஆல்ரெடி உங்களோட உங்களுக்கு வந்து நான் ஒரு வீடியோவில் வந்து இன்ட்ரோவில் காமிச்சிருப்பேன். அவனுக்கு வந்து இன்றைக்கி பர்த்டே. நாங்கள் வந்து இந்த பிரியாணிலாம் செஞ்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு என் தம்பியோட ச என் தம்பியோட பையனோட பர்த்டேக்கு வந்து போக போகிறோம். இன்னும் எடுத்துகிட்டு இருக்காங்கங்க. நான் ஆனியனை கட் பண்ணி கை கழுவி தொடச்சே தொடச்சிட்டேன். இன்னும் வந்து பட்டை கிராம்பு எடுக்க போகிறாங்க. இப்போ என் பொண்ணு வந்து போட போது பாருங்கள், அணுகுண்டு போடுற மாதிரி போடுவோம். போடணும்னு ஆசை, ஆனால் பயமும் இருக்குது. இதில் என்ன பண்ண முடியும்? அங்கே பாருங்கள் எப்படி போடுவாங்கன்னு சொல்லிட்டு. ஆ அவ்வளோதான். எப்படி போட்டுச்சு பார்த்தீங்களா? இப்போ வந்து பட்டை கிராம்பெல்லாம் வந்து வதங்கினது வறுத்து வறுப்பட்டதும் ஆனியன் ரெண்டு சில்லி வந்து சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். அப்படியே ஜாலியாக வந்து சூப்பரான பாட்டெலாம் ஓடிட்டு இருந்துச்சுங்க. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து இப்போ ஆட் பண்ண போகிறோம். நான் சொன்னேன் என் ஹஸ்பண்ட்டை, நீ போடுறப்ப எல்லாத்தையும் வந்து காமிச்சிட்டு போடு அப்படின்னு சொல்லி சொன்னேன். தக்காளி கேட்டாங்க, பார்த்தா என் பொண்ணு சாப்பிட்றது கேட்டிருக்கு போல இருக்குது, வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அப்புறமேட்டு கொஞ்ச நேரம் கழித்து வந்து பார்த்திங்கன்னா ஆனியன் நல்லா வதங்கினதும் தக்காளி வந்து சேர்த்துக்கிறோம். சூப்பர் சூப்பரான பாட்டெலாம் ஓடிட்டு இருந்துச்சு. அப்படியே பாட்டு கேட்டுட்டு அப்படியே நேற்று வந்து செம்மையாக சமைச்சிட்டு இருந்தோம். இந்த சைடில் பார்த்திங்கன்னா வந்து தோசைக்கல்லில் நான் அப்படியே வந்து ஃபிஷ் ஃப்ரை வந்து பண்ணிக்கலாம் பிரியாணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு தோசைக்கல் வச்சு எண்ணெயை காய வைக்கிறேன். இந்த ஃபிஷ் வந்து பார்த்திங்கன்னா சங்கரா மீன் நேற்றே வந்து ஒரு கிலோ ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கிட்ட ஒருத்தவங்க எடுத்துகிட்டு வந்தாங்க. அவர்கிட்ட வாங்கினது தான் இது. சின்ன சின்ன சங்கரா மீன் தான். பச்சை மீன் சாப்பிட்றேன்னு நினைக்காதீங்க, உப்பு மட்டும் கரெக்டாக இருக்கான்னு ஒரு வாட்டி டேஸ்ட் பண்ணிக்கிட்டேன். இது வந்து வறுத்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசைக்கல்லில் போடுறேன்.
என் பொண்ணு என்னெல்லாம் பண்ணிகிட்ருக்குன்னு மட்டும் பாருங்கங்க. ஒரு நிமிஷம் வாயே மூடாது, அது பாட்டுக்கு அவங்க அப்பா கிட்டே பேசிக்கிட்டே இருக்கும். எல்லாம் ஒரு வைபோடையே வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டே வந்து வேலை செஞ்சிட்ருப்பாங்க பாருங்கள். இதில் நீங்கள் எவ்வளோ டான்ஸ் பார்ப்பீங்கன்னு பாருங்கள். இப்போ வந்து புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கிறோம் பிரியாணியில் பிரியாணியில். என் ஹஸ்பண்ட் வந்து பிரியாணி செய்யும்போது பார்த்திங்கன்னா நிறைய புதினா கொத்தமல்லிலாம் சேர்க்க மாட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சம் தான் சேர்ப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சில்லி பவுட்ரு சேர்க்க சேர்க்குறேன். அச்சச்சோ காமிக்க மறந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். சில்லி பவுட்ரு தான் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி சூப்பராக வச்சுருக்கேன், அது வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்குறாங்க என் ஹஸ்பண்டு. இந்த சங்கரா மீன் வாங்கினாலே இதாங்க பிரச்சனை, தோசைக்கல்லில் போட்டாலே ஒட்டிக்கும். அதுவும் சின்ன சங்கரா மீன் வாங்கினா அநியாயத்துக்கு ஒட்டும். அப்படி அதுக்கு நீங்கள் என்ன டிப்ஸ் மாதிரி எடுத்துக்கிறீங்கன்னா, கொஞ்ச நேரம் வந்து ஸ்லோவாக வச்சு கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணி திருப்புனீங்கன்னா வந்து தோல்லாம் வந்து தோசைக்கல்லில் ஒட்டாமல் அப்படியே ஃபிஷ் ஃபுல்லாக கிடைக்கும். என் ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா இப்போ பிரியாணியில் வந்து சால்ட் ஆட் பண்ணுறாரு. நெக்ஸ்ட்டு பாருங்கள், புதுசாக ஒருத்தர் வந்திருக்காரு. இது வந்து என் ஹஸ்பண்டோட தம்பி பையன் ஆதிரன். ஹாய் சொல்கிறேன் பாருங்கள், எல்லாரும் ஹாய் சொல்லுங்கள் அவனுக்கு. தண்ணி வந்து நான் தான் ஊற்றுறேன்னு பார்க்காதீங்க, தண்ணி மட்டும் என்னை அளவு சொல்ல சொன்னார். மற்றதுக்கெலாம் வந்து இவ்வளோ போடு அவ்வளோ போடுன்னு சொன்னாங்க. தண்ணிக்கு மட்டும் என்னைய வந்து அளவு சொல்ல சொல்லியிருக்காங்க. பிரியாணி அரிசினா ஒரு கிளாஸ்க்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றுவோம். இது வந்து சீரக சம்பா அரிசி, அதனால் ஒரு கிளாஸ்க்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றணும். நாங்கள் வந்து ரெண்டரை கிளாஸ் வந்து அரிசி போட்டிருக்கோம், அஞ்சு கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு நல்லா தண்ணியை வந்து கொதிக்க விடலாம். கொதிக்க விட்டதுக்கப்புறம் அரிசி வந்து போட்டுக்கலாம். இந்த டைமில் வந்து தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் வந்து சால்ட் வந்து செக் பண்ணிக்கோங்க. நான் சால்ட் செக் பண்ணுறதுக்காக நல்லா வந்து அந்த மிக்ஸை பிரியாணி மிக்ஸை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு சால்ட் வந்து செக் பண்ணிக்கிறேன்.
உப்பு வந்து கம்மியாக இருக்குது, உப்பு போட சொல்லியிருக்கேன் நான். சரி நம்மளே போட்டுருவோம் உப்பு மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு உப்பு போட போகிறேன். பாருங்க லைனாக வராங்க. என் பையன், என் பொண்ணு, நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு பையனும் வந்துடுவான். காணும் அவனை, பின்னாடியே இப்போ வருவான் பாருங்கள். தயிர் வந்து சேர்த்துக்கிறோம். இந்த பிரியாணி ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக இல்லாமல் நம்ம வீட்டிலலாம் செஞ்சு எப்படி இருக்கும், இப்போ கூட ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குங்க ஜூஸியான பிரியாணி, அந்த மாதிரி தான் இருக்க போகுது இந்த பிரியாணி. நீங்கள் லாஸ்ட்டில் பாருங்கள். உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து நீங்கள் பிரியாணிக்கு எப்படி பார்க்கணுன்னா, நல்லா வந்து அந்த தண்ணியில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு தொண்டைக்கு வந்து லைட்டாக கரிக்கணுங்க. அப்போ தான் வந்து பிரியாணியில் உப்பு வந்து கரெக்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அர்த்தம். அந்த மாதிரி அளவில் வந்து நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து நல்லா தொண்டைக்கு கரிச்சாதான் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி வந்து உப்பு வந்து பார்த்துக்கிட்டேன். நெக்ஸ்ட் என் பையன் வந்து நடுவில் வந்து நின்ட்டார். கிச்சன்லேருந்து ஏதாவது வாசனை வந்தாலே போதும் லைனாக வந்து வந்து எட்டி எட்டி பார்ப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் என்ன நடக்குது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபிஷ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈடு முடிஞ்சிருச்சு. அதை வந்து நான் எடுத்துக்கிறேன். பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா பயங்கர சவுண்டாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். நான் வாய்ஸ் கொடுக்கும்போது வெளியில் வந்து ஏதோ வந்து ஃபங்க்ஷன் மாதிரி பண்ணுவாங்களே, அது ஏதோ போயிட்டுருக்குங்க. அதனால தான் ப்ளீஸ் இக்னோர். இது மாதிரி ஜாலியாக நீங்களும் உங்கள் ஹஸ்பண்டோட சேட் பண்ணிவிட்டு, ஹஸ்பண்ட்ஸ்லாம் நீங்கள் உங்கள் ஒய்ஃபோட சேட் பண்ணிட்டு குக் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையாலே இது கொஞ்சம் ஜாலியாக தாங்க இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து என்ஜாய் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபிஷ் வந்து ஒன்று டேஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. ஃபிஷ்ஷு மட்டும் தோசைக்கல்லில் ஃபஸ்ட்டு இது முடிஞ்சோடனே எடுத்து நான் சாப்பிட்ருவேன். அது என்னன்னே தெரியாது. எனக்கு ரொம்ப பிடிச்சது ஃபிஷ்ஷு. தண்ணி கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுறோம். சரி என் ஹஸ்பண்ட் வந்து பார்த்துட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கொஞ்சமாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறேன். ஆனால் என் வாய்க்குள்ளேயே தான் போயிட்டுருக்கு. சரி இப்போ கொஞ்சம் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவருக்கு வந்து கொஞ்சமாக டேஸ்ட்டுக்கு கொடுக்குறேன். ஓகேவா அப்படின்னு செ சொல்லி கேட்குறேன். ம் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்கிறார் என் ஹஸ்பண்டு. தண்ணி வந்து கொதிச்சிருச்சு. தண்ணி கொதித்தோடனே வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் வந்து சேர்த்துக்கலாம். அங்கே பாருங்கள் டான்ஸு, பாட்டுக்கு டான்ஸ் ஓடுது. நாங்கள் போட்ட பாட்டெலாம் போட்டால் ஃபுல்லாக வந்து டெலீட் பண்ணிடுவாங்க வீடியோவை. அந்த மாதிரி வந்து பாட்டு ஓடிட்டு இருந்துச்சு.
ஒரே டான்ஸ் தாங்க, வந்து வந்து டான்ஸ் ஆடிட்டு டான்ஸ் ஆடிட்டு போகிறாங்க. ஸ்பீக்கர் இங்கே இருக்கிறதுனால. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, ஆதிரனை பாருங்க எப்படி ஆடிட்டுருக்கான். அவ்வளோதான், விசில் போட்டாச்சு. என் ஹஸ்பண்ட் வந்து கிச்சன்லேருந்து விடை பெற்று கொள்கிறார். நானும் அப்புறமேட்டு பார்க்கலாம் நம்ம பிரியாணி ஆனதுக்கப்புறம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி விசில் வரணும்ல, விசில் வரணும். அது ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சும்மா விடணும். அதுக்குள்ளே வந்து சும்மா கொஞ்சமாக பசிக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு தர்பூசணி வந்து எங்கள் அங்கிள் வாங்கிட்டு வந்திருந்தாரு. அது எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்லாம். அது என்னன்னு தெரியலங்க, என் ஹஸ்பண்டுக்குன்னா இப்படி தான் வருது. அவர் என்ன ஒரு லுக் விடுவார் பாருங்க. சரி, இன்னொரு பீஸ் கட் பண்ணி கொடுத்தலான்னு பார்த்தேன். சரி, அதுவே சாப்பிட்டு அப்புறமேட்டு கட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு என் ஹஸ்பண்ட். அப்படியே வந்து தர்பூசணியை அழகாக கடையில் கட் பண்ணி கொடுக்குற மாதிரி எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி கொடுத்துட்டு அப்படியே வந்து வாட்டர் மெலனை என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். வெயிலில் வாட்டர் மெலன் கிடச்சிச்சின்னா விடுவோமா நம்மலாம்? எனக்கு ரொம்ப பிடிக்கும் வாட்டர் மெலன், மஸ்க் மெலன் இதெல்லாம் வந்து ஜூஸ் குடிக்கணுன்னா ரொம்ப பிடிக்கும். எங்கே போய் ஜூஸ் கேட்டாலும் என் ஹஸ்பண்ட் சொல்லுவார், எங்கே பார்த்தாலும் வாட்டர் மெலன் ஜூஸ் தான் கேட்குறேன், நல்ல தாகத்தில் போகும்போது அதுதாங்க குடிக்கணுன்ட்டே எனக்கு தோணும். சூப்பரான வாட்டர் மெலன் இது. அதுதான் வாட்டர் மெலன் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே பிரியாணிக்கு தாவியாச்சு. ட்ரெண்டிங்கான சூப்பர் சீரக சம்பா ஜூஸியான பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் கடையில் சாப்பிட்ற மாதிரி அப்படியே உதிரியாக அந்த மாதிரிலாம் இருக்காது. இப்போ ட்ரெண்டிங்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து எங்கள் சின்ன வயசுலலாம் பார்த்தா இந்த மாதிரி பிரியாணி தான் எங்களுக்கு கிடைக்கும். அப்போல்லாம் கடைக்கு போய் அடிக்கடி, இப்போ வந்து எப்போ பாரு கடையிலேருந்து பிரியாணி வாங்கி சாப்பிட்றோம். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா கடையிலேருந்து அடிக்கடிலாம் பிரியாணி வாங்கிலாம் சாப்பிட முடியாது. வீட்டில் வந்து அம்மா இருக்கிற பொருள் வச்சு சிக்கன் வாங்கிட்டு வந்து செஞ்சுருவாங்க. ஃபிஃப்டி ருபீஸ்க்கு சிக்கன் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி ஏதாவது செஞ்சுருவாங்க. இப்போனா நம்ம பிரியாணி செய்யணுன்னா அரை கிலோ ஒரு கிலோன்ட்டு கணக்கு பார்த்து தான் வாங்க வேண்டியதாக இருக்குது. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கால் கிலோவுக்கு சிக்கன் வாங்கிட்டு வந்து பிரியாணி செஞ்சுருவாங்க. அந்த டேஸ்ட்டு வந்து இப்போல்லாம் எப்பயுமே வராதுங்க திருப்பிலாம். அப்போ செய்கிற டேஸ்ட்டெல்லாம் ஓகேவா. பிரியாணி அரிசியில் செய்ய மாட்டாங்க, ரேஷன்லேருந்து வாங்கிட்டு வர பச்சரிசியில் பிரியாணி செய்வாங்க. பிரியாணி அரிசியில் செய்யணுன்னா வந்து ஒன்று எனக்கு பர்த்டேவாக இருக்கணும், இல்லை என் தம்பிக்கு பர்த்டேவாக இருக்கணும். மோஸ்ட்லி எங்கள் பர்த்டேக்கெலாம் வந்து ஹோட்டல் கூப்பிட்டு போயிடுவார் எங்கள் அப்பா. அப்படி இல்லைன்னா எங்கள் அம்மாவே பிரியாணி செய்வாங்க. அப்போ அப்பயுமே லைட்டாக குழஞ்சி தாங்க வரும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து தான் எங்கள் அம்மா சூப்பராக வந்து பிரியாணி கடையிலலாம் செய்கிற மாதிரிலாம் செய்ய ஆரம்பித்தாங்க. ஆனால் அந்த டேஸ்ட் வந்து இன்றைக்கி வரைக்கும் நானே எவ்வளோ சூப்பராக பிரியாணி செஞ்சாலும், எவ்வளோ கடைக்கு போய் பிரியாணி செஞ்சாலும் அந்த டேஸ்ட் இன்றைக்கி சாப்பிட முடியாது இல்லைங்க. அப்படி நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இன்றைக்கி அந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் செம்மையாக சூப்பராக ஜூஸியான பிரியாணி வந்து ரெடி ஆகிருக்கு. நாங்கள்லாம் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு வந்து பார்த்திங்கன்னா டக்குன்ட்டு கிளம்பி போகணும். என் தம்பியோட பையனுக்கு பர்த்டேன்னு சொல்லியிருந்தால அங்கே வந்து நாங்கள் இப்போ கிளம்பி போக போகிறோங்க.
சூப்பரான பிரியாணியை சாப்பிட்டு அங்கே வந்து ஒரு பெரிய விருந்தே ரெடியாக இருக்குது. வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். லாஸ்ட்டாக நான் காமிக்கிறேன் அங்கே எங்கே அங்கே என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே பாருங்க, அங்கே பாருங்கள், செம்ம ஜூஸியாக இருந்துச்சு இந்த பிரியாணி. அதுதான் அந்த பிரியாணியோட ஹைலைட்டே. ட்ரையாக இல்லாமல் நெய், எண்ணெய், லைட்டாக அந்த வாட்டரிஷாக சூப்பராக இருந்துச்சு. சாஃப்டாக இருந்துச்சு, வர வரன்ட்டு இல்லாமல் செம்ம டேஸ்ட்டு. சிக்கனுமே செம்ம சாஃப்டாக இருந்துச்சு. என் ஹஸ்பண்ட் வந்து சிக்கனை நல்லா அந்த உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு வதக்குனதுனால செம்மையாக இருந்துச்சு. இது பாருங்கள், எங்கள் அத்தை செஞ்ச பிரியாணி, மட்டன் பிரியாணி செஞ்சாங்க. அவ்வளோதாங்க, சாப்பிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அவ்வளோதான். நான், என் பொண்ணு, என் பையன் வந்து ரெடி ஆகிட்டோம். எங்கள் அத்தை வந்து ரெடி ஆகிட்ருக்காங்க. அதுக்கு தான் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். என் தம்பி வீட்டுக்கும் வந்தாச்சு. என் தம்பி பாருங்கள், ஹீரோ மாதிரி இருக்கான்ல, இவன் தான் என் தம்பி பிரேம்குமார். சின்ன பார்ட்டிங்க. எங்கள் வீட்டில் வந்து யாருக்காவது பர்த்டேனா இந்த மாதிரி சின்னதாக வந்து பார்ட்டி ரெடி பண்ணிடுவோம். வீட்லேயே அப்படி அப் அக்கா, தம்பிங்க, அம்மா, அத்தை எல்லாம் இந்த மாதிரி வந்து ஒன்று சேர்ந்து பசங்களுக்கு வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவோம். அவங்களுக்கும் ஜாலியாக இருக்கும் இல்லைங்க. அவ்வளோதான், இந்த மாதிரி தான் செலப்ரேட் பண்ணுவோம். ஐயோ, அவருக்கு ஒரே ஜாலி. ஃபைனலி எங்கள் அம்மா வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா பிரியாணின்னு நினச்சிருப்பீங்க. பட் பிரியாணி கிடையாது. சும்மா சும்மா பிரியாணின்னு சொல்லிட்டு இருக்கிறதுனால இவங்க என்ன பண்ணியிருந்தாங்க, ஃபிஷ் வாங்கி ஃபிஷ் ஃப்ரை, சங்கரா மீன் ஃபிஷ், அப்புறமேட்டு இது ஏரி வவ்வாலுங்க, ஏரி வவ்வால் வறுத்து வச்சுருக்காங்க. அப்புறமேட்டு இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு கறி குழம்புங்க, உருளைக்கிழங்கு போட்டு கறி குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் சாப்பிட்டப்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கறி குழம்புலாம் வந்து இப்படி தான் வைக்கணுன்ற மாதிரி இருந்துச்சு. எல்லோரும் வந்து வெறும் சக்கையாக அந்த மாதிரிலாம் தோலெலாம் இல்லாமல் வாங்கி செய்கிறாங்க. பட் எனக்கு இந்த மாதிரிலாம் செஞ்சால் தான் பிடிக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பருப்பு குழம்பு கொஞ்சம் வச்சுருந்தாங்க. யாராவது வெஜிடேரியனாக இருந்தாங்கன்னா சாப்பிட மாட்டாங்களா, அதுக்காக வந்து பருப்பு குழம்பு கொஞ்சம் வச்சுருந்தாங்க. அப்புறம் சூப்பராக ரசம். ரசம் பார்க்கறதுக்கு இப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க, அப்படியே பிசைஞ்சி சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க வேறு லெவலில் இருக்கும். அப்புறம் ரைஸுங்க, அவ்வளோதான். சூப்பரான விருந்து இன்றைக்கி சாப்பிட்டு முடிச்சாச்சு. இவர் தான் பர்த்டே பாய். இவர் கூட ஃபோட்டோ எடுத்ததுனால பொறாமையில் ரெண்டு பொண்ணுங்களும் என் கூட வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிச்சு பாருங்கள். அவ்வளோதான் இன்றைக்கி வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் GAYATHRI KARTHIK சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.